ஓரியோ காலையில் எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்லிடு. செல்லம் செல்லம் செல்ல பிள்ளை. சரி வா, பாலை குடி வா. ஆறிடுச்சா? சூடாக இருக்காரா தங்கம்? குட் மார்னிங் சொன்னியா? சரி, எங்கே உன் புள்ள? எங்கே பிளாக்கி? எங்கே ஒரேம்மா பிளாக்கி எங்கடா? நீ மட்டும் பாலை குடிச்சிட்டு போனால் அவன் என்ன பண்ணுவான்? ஆ ஏண்டி நியூ இயர் கொண்டாடினீங்களாலாம்? ஆ உங்கள் அம்மா மட்டும் பாலை குடிச்சிட்டு வந்து படுத்துட்டாளடா. வா, உனக்கு வச்சுருக்கேன் பாரு. ஏன் வேண்டாம் வேணாம் உனக்கு? அவர் காலையிலேயே அதிகம் பாலெல்லாம் குடிக்க மாட்டார் அவர். ஆ என்னது உங்கள் அம்மா ஏன் முறைச்சி பார்த்துட்டே இருக்க? ஏன்பா ஏன்பா குட் மார்னிங் சொன்னியாப்பா? எல்லாருக்கும் குட் மார்னிங் சொன்னியா? என்ன வேணும் இன்றைக்கி உனக்கு? ஓய், என்னடா வேணும் உனக்கு? என்ன வேணும்? என்ன சமைக்கலாம்? மீன் குழம்பு, காணாங்கத்தை மீன் சமைக்கலாமாடா? ஆ ரோட்டில் வருதான்னு பார்ப்போமா? மார்க்கெட்டுக்கு யார் போகிறது? நீ போய் வாங்கிட்டு வரியா? இப்போ மீன் வாங்கிட்டு வரியாடி தங்கம்? என் தங்கம் ஏன் உருட்டி உருட்டி பார்க்குற? ஆ ஏப்பா என்னடி அழகு அழகு செல்லம். ஐயோ கை கொடுக்கணுமா? கை கொடுக்கணுமா? சரி எழுந்தி வா, பாலை குடி எழுந்து. ஒரே குடிச்சிட்டா பாரு. ஒரேம்மா தங்கமான பொண்ணு பாலை குடிச்சிட்டு படுத்து கிடக்குறாங்க. ஆ தங்கம் உனக்கு என்ன கை கொடுத்தியா? இந்த ரெண்டு குட்டிங்களும் இந்த கை கொடுக்குற க வித் வித்தையை மட்டும்தான் கற்று வச்சுருக்காங்க, வேறு ஒன்றுமே தெரியாது. சாப்பிட்றது, பால் இருந்தால் பாலை குடிக்கிறது, கை கொடுன்னு கேட்டால் கை கொடுக்கறது, எங்கேயாவது போயிட்டு வந்தால் ரெண்டு கொஞ்சம் கொஞ்சுறது, இவ்வளவு தான் உங்களுக்கு தெரியும். ஊரில் எல்லா நாய்ங்களும் என்னென்ன பண்ணுது? ஆ ஏண்டா ஏண்டா இதுவே போதும்னு நினச்சிக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் படுத்து கிடக்குறாங்க. எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது. அம்மா போய் குழம்பு சோறு ஆக்கட்டா? சரி போ, எழுந்து கொஞ்ச நேரம் வெளியே போ, வீடெல்லாம் பெருக்கிட்டு வீடு தொடச்சிட்டு கூப்பிட்றேன். போடா வெளியே போங்க, ரெண்டு பேரும் போங்க. பிளாக்கி போ, பாலக்குடி போ. எழுந்து எழுந்து மேலே எழுந்துங்க. ஏய் இவங்க எப்படின்னா நம்ம எழுந்துன்னு சொன்னால் மட்டும்தான் எழுந்த மாட்டாங்க. நம்ம பாட்டுக்கு வேலையை பார்த்தோம்னா அங்கே இங்கே ஓடுவாங்க. அப்போ நில்லுனா கூட நிற்க மாட்டாங்க. இப்போ கொஞ்சம் வேலை இருக்குது, எழுந்து வெளியே போங்க, இதெல்லாம் ஒதுரி தள்ளிட்டு பெருக்கிட்டு தொடச்சிட்டு கூப்பிட்றேன். எழுந்துடா. ஏய் ஏ கருப்பா, இப்போ எழுந்துறியா இல்லை கழி எடுக்கவா? கழி எடுக்கட்டா? வேண்டாம்மா.